அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 11.05.2024 சனிக்கிழமை, மிருகசீரிஷம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் முயற்சி, உங்களது செயல்கள் அனைத்தும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நன்மையை செய்யாது. சற்று குறைவாக செய்யும் அல்லது மிக மிக குறைவாகவும் செய்யலாம். கவனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் மற்றும் பேச்சு இவைகளை பயன்படுத்தி நீங்கள் எந்த செயல் செய்தாலும் அந்த செயல் உங்களுக்கு நன்மையை செய்யும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் உஷ்ணமான வார்த்தையை பேசக்கூடாது. பேசி உங்களை சுட்டு கொள்ளக்கூடாது. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நன்மை உண்டு. திட்டம் போட்டு ஒரு செயல் செய்து அந்த திட்டப்படி வெற்றியை நீங்கள் அனுபவிக்கும் நாள் இந்த நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மயிரிழையில் உயிர் தப்பினான் கேள்விப்பட்டிருக்கிறோம். உங்களுக்கு இன்று மயிரிழையில் வெற்றி தப்பும், கை நழுவும். கூடுதல் கவனம் தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் மிகுந்த நாள் இந்த நாள். அதுவும் அனாவசியமான செலவாக அது இருக்கும் என்று காட்டுகிறது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேனினும் இனிய ஒரு நற்செய்தி இன்று உங்களுக்கு வரும். அந்த செய்தி இது போன்ற செய்தி வராதா என்று நீங்கள் ஏங்கிக் கொண்டிருந்த செய்தியாகவும் இருக்கலாம்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான நாள். வெற்றியுடன் பொருள் வரவும் சேர்ந்தால் உச்சக்கட்ட சந்தோஷத்தை ஒரு மனிதர் அனுபவிப்பார். அந்த சந்தோஷத்தை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் நீங்கள் இருக்க வேண்டும். விழிப்புடன் இருக்க வேண்டும். உங்களுக்கு நியாயமாக வந்து சேர வேண்டியது கையருகே வந்த பின் காணாமல் போகவும் வாய்ப்பு ஏற்படலாம். மிகுந்த கவனம், விழிப்புணர்வு தேவை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நடக்கின்ற செயல்கள் அனைத்தும் உங்களுக்கு சந்தோஷத்தை தருகின்ற நாள். வெற்றி தரும் நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனக்குறைவோ அல்லது வேறு ஏதோ ஒரு காரணத்தால் செய்ய வேண்டியதை, லாபம் தரும் அந்த செயலை செய்யாமல் நீங்கள் விட்டுவிடுவதாக காட்டுகிறது. மிக கவனம் தேவை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயிக்கப்பட்ட வெற்றி உங்களுடைய வெற்றி இன்று. ஒரு உயர்வு உண்டு. இது நாள் வரை இருந்ததை விட ஒரு படி உயர்வு நிச்சயம் உண்டு.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு மனிதனின் வெற்றிக்கு முதல் தேவை அடுத்தவர்கள் இவர்கள் மீது வைக்கும் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில் ஒரு சிறு குறை என்று தெரிகிறது. அடுத்தவர்கள் உங்கள் மீது வைக்கும் நம்பிக்கையில் ஒரு சிறு குறை ஏற்படுகிறது. சரி செய்யுங்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பத்தகாத சில செயல்கள் இன்று உங்களுக்கு நடக்க இருக்கின்றன. தேவையற்ற விருந்தாளி வருகிறார். அவரால் உங்களுக்கு ஏழரை ஆரம்பமே ஆகலாம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு வம்பு பிடித்த நபராக அவர் இருப்பார். சமாளிக்க வேண்டிய முக்கிய கடமை, பொறுப்பு உங்களுக்கு ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யூகிக்கவே முடியாத அளவுக்கு நன்மை வருகிறது. நீங்கள் கொஞ்சம் கூட கற்பனை பண்ணி பார்த்திருக்க மாட்டீர்கள். அந்த அளவுக்கு எதிர்பாரா நன்மை இன்று உங்களுக்கு கிடைக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளால், நட்பால், குடும்பத்தாரால் மன கஷ்டம் இன்று உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. சற்று நிதானமுடன் நடந்து கொள்ளுங்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழப்படுவீர்கள். சரியான நேரத்தில் ஒரு நல்ல காரியத்தை திறம்பட செய்து முடித்து சொந்தங்களுக்கு நன்மை செய்தார் என்று நீங்கள் புகழப்படும் நாள் இந்த நாள். சொந்தங்கள் மத்தியில் இன்று உங்களுக்கு மதிப்பு உயரும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு தொந்தரவு வருகிறது. ஆரம்பத்திலேயே நீங்கள் ஒதுங்கி இருக்கலாம். கொஞ்சம் அலட்சியமாக இருந்து விட்டீர்கள். பசை போல் உங்களை பிடித்து கொள்கிறது. இந்த நிலை இன்று உருவாக இருப்பதால் ஏதேனும் வேண்டாத ஒன்று அருகில் வந்தாலே உடனே வெட்டி விடுங்கள். வீண் தொந்தரவு எதற்கு?
Thiruvonam நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில கஷ்டங்களிலிருந்து மனத்துயர்களிலிருந்து இன்று உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். தேவையற்ற தொந்தரவுகள் நீங்கும். கடன் நீங்கலாம், பகையும் நீங்களாம். மொத்தத்தில் இந்த நாள் நினைத்து நினைத்து பூரிக்கும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது எதிர்ப்பாளரின் எதிர்ப்பு கருத்துகள் ஒரு சிலரால் இன்று ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. உங்களை பற்றிய ஒரு அவதூறு பிரச்சாரம் ஏற்கப்படுவதாக காட்டுகிறது. கவனம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லோரும் உங்களை வாழ்த்துவார்கள். பலரது வாழ்த்துக்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பிய ஒன்றை நீங்கள் பெற்றுக்கொள்கின்ற அளவுக்கு இந்த நாள் இருக்கிறது. நீங்கள் விரும்பிய ஒன்று எளிதாக கிடைக்காது என்று நீங்கள் எண்ணி இருந்தீர்கள். ஆனால் இன்று அது எளிதாக கிடைத்துவிடும். நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கையருகே வந்தது, நான் சற்று அலட்சியமாக இருந்துவிட்டேன், எனவே கைவிட்டு போனது என்று சற்றே நீங்கள் புலம்பும் நிலை உங்களுக்கு ஏற்படலாம். கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்களது முயற்சி சற்று கடுமையான முயற்சி. இந்த முயற்சி வெற்றி பெற்றால் நீங்கள் ராஜா, வெற்றி பெறவில்லை என்று சொன்னால் பெரும் நஷ்டம். அப்படிப்பட்ட நிலையில் ஒரு கஷ்டமான ஒரு பணியில் உங்களது முயற்சி இருக்கிறது. தெய்வாதீனமாக வெற்றி பெறுகின்றீர்கள். நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.